தேசிய இளைஞர் விழாவில் பங்கேற்ற மதுரை காந்தி என்.எம்.ஆர் சுப்பராமன் கல்லூரி மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. என்.எம்.ஆர் சுப்பராமன் மகளிர் கல்லூரி மாணவிகள் விக்ஷித் பாரத் அமைப்பின் சார்பில் டெல்லியில் நடைபெற்ற தேசிய இளைஞர் விழாவில் பங்கேற்று கலைத்திறமையையும் பாரம்பரிய நாட்டுப்புற கலையின் சிறப்பையும் வெளிப்படுத்தினர். இதனை முன்னிட்டு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் தேசிய அளவில் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றிய மாணவிகளுக்கு கல்லூரி நிர்வாகத்தினர் மற்றும் பேராசிரியர்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர். பின்னர் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து கொண்டாடினர். இதில் மாணவிகளும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
நேஷ்னல் யூத் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் தேசிய அளவில் வந்து சிறப்பாக மாணவர்கள் மாணவிகள் அவர்களுடைய கலைத்திறன் வந்து வெளிப்படுத்துகிற வகையில் நம்மளுடைய அரசு, மத்திய அரசு வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிகழ்வு புதுடெல்லியில் வந்து நடந்துச்சு. அதில் நம்மளுடைய தமிழகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம மதுரையில் மதுரை காமராஜர் ச பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட நம் மதுரை காந்தி என்எம்ஆர் சுப்புராமன் மகளிர் கல்லூரி எங்கள் மாணவிகள் வந்து அங்கே போய் தன்னுடைய தமிழகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி திறமையை வந்து காட்டிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எங்கள் கல்லூரிக்கே வந்து ஒரு ரொம்ப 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 ஒரு ப்ரௌடான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா மொழி, இனம், மதம் இதெல்லாம் கடந்தது தான் கலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய கலை உணர்வை வந்து வெளிப்படுத்துகிற விதம் அப்படிங்கிறது எல்லாரையுமே வந்து கண்டிப்பாக வந்து மெய்சிலிர்க்க வைக்குது. நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்து இந்த மாணவிகள் எல்லாமே கற்றுக்கொள்ளும் திறன், அதை வெளிப்படுத்துகிற திறன், அந்த டெல்லி குளிரில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் அங்கே இருந்து அவங்களுடைய அந்த நேஷ்னல் யூத் ஃபெஸ்டிவலுடைய எல்லா விஷயங்களையுமே வந்து அழகாக வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பாராட்டுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கல்லூரியை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகிறதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு ப்ரௌடு மொமெண்ட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
அதாவது எங்கள் காலேஜில் பொங்கலை லேட்டாக கொண்டாடினாலும் லேட்டஸ்ட்டாக கொண்டாடி இருக்கோம். பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி கிராமிய மனம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக வாடி வாசல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே ஒரு திருவிழானா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்றத யோசித்து எங்கள் மேனேஜ்மெண்ட்டும் எங்கள் பிரின்ஸிபலும் ஃபுல்லாக உட்காந்து இதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு அந்த கலை திருவிழாவையே கிரவுண்டுக்குள்ளே கொண்டு வந்து பசங்களுக்கு லைவான எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஒன்றும் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராட்டினம் எல்லாரும் போய் ஏற ஆசைப்படுற எல்லாத்தையுமே காலேஜுக்குள்ளே கேம்பஸ்க்குள்ளே கொண்டு வந்து சேஃபாக அவங்கள எல்லாத்தையும் ரைட் பண்ண வச்சுருக்கோம். முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் ராட்டினம், பஞ்சு மிட்டாய், காலத்தால் அழிஞ்சு போன சில விஷயங்களை ஃபுல்லாக திரும்ப கொண்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸோட மத்தியில் அதை கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இதை நாங்கள் முயற்சி பண்ணி கொண்டு வந்தோம். ஸ்டால்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விதமான ஸ்டால் போட்டிருந்தோம். கையில் மெஹந்தி வைக்க ஆசைப்படுவாங்க, பூக்கடை பார்ப்பாங்க, வளையல் கடை பார்ப்பாங்க, அதே மாதிரி பொம்மைகள் போட்டிருந்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரும்பு சாறு பசங்களுக்கு கொடுத்தோம். இது எல்லாமே லைவாக செஞ்சு அழிஞ்சு போன அந்த ஜவ் மிட்டாய் இருக்கு இல்லையா, அந்த பொம்மையாக செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அது கொடுத்தோம். பலூன் பொம்மைகள் கொடுத்தோம். அவங்களையே லைவாக பொங்கல் வைக்க சொல்லி செலிப்ரேட் பண்ண சொன்னோம். ஸோ பசங்க ஒரு நாலு மணி நேரம் ஒரு கிராமத்துக்கு போயிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுல சந்தோஷமாக நாங்கள் வந்து சொல்லிக்க விரும்புகிறோம்.